Families, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கருணைக்கிழங்கு கிரேவி தான் செய்ய போகிறோம். செய்யலாமா? வாங்க வீடியோவில் போயிடலாம். கருணைக்கிழங்கை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நான் வந்து பீசஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் வந்து லைட்டாக வேக விடலாம். வேக விட்டுட்டு அதுக்கடுத்து செய்ய ஆரம்பிப்போம். காய் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தனியாக போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் தனியாக, ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு. இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். நம்மளுக்கு வறுக்கும் போதே அந்த நல்ல வாசனை வரும். அப்போ வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் ரோஸ்ட் பண்ண வேணாம். இப்போ வந்து பொடியை வந்து அரைச்சிக்கலாம். பொடியை அரைச்சிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி வைக்கணும். அப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தோடு நம்ம இஞ்சும் பூண்டும் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடணும். ஒரு சைடு வந்து கருணைக்கிழங்கு வந்து வெந்துட்டுருக்கு. இன்னொரு சைடு நம்ம கிரேவிக்கு ரெடி பண்ணுவோம். ஓகே, வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போது கொஞ்சோண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். திரும்பி என்ன பண்ணணும், கொஞ்சம் நேரம் வேகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதோட என்னென்ன மசாலா சேர்க்க போகிறேன்னா, தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், லைட்டாக மஞ்சத்தூள். ஏன்னா நம்ம காய் வேகும் போதே நம்ம அதில் மஞ்சத்தூள் போட்டனால இதில் லைட்டாக தான் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சோண்டு வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் வேணும். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காவும் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயம் அரைச்சி இதை ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த காய் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட இன்னொன்று என்ன சேர்க்கணுன்னா, நம்ம பொடி அரைச்சோம் இல்லையா, அந்த பொடியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதித்து வந்ததுக்கப்புறம் காய் வந்து வெந்துருச்சு. இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொதி வந்துருச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம அதை சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கலாம். அதுக்கு தான் தண்ணி வந்து நம்ம வேக வைக்கும்போது அதுக்கு அந்த காய்க்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் தண்ணி ஊற்ற வேணாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த கொஞ்சோண்டு தண்ணி, அவ்வளோதான். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம கருணைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது? ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஓகே, இப்போ நான் வந்து கொஞ்சம் இது எதுக்குன்னா வத்தல் வறுத்துக்கிறதுக்கு வெண்டைக்காய், பாவக்காய், சீனரிக்காய்லாம் வறுத்துக்கலாம். சைட் டிஷ்க்கு படப்படன்னு வெடிக்குது. உங்களுக்கு பிடிக்குமா இந்த மாதிரி வத்தல்? லைட்டாக. ஓகே, மதியானம் லஞ்சுக்கு என்னென்னா ஒயிட் ரைஸ், ரசம், அடுத்து வத்தல், அடுத்து கிரேவி. இதான் எங்கள் வீட்டு லஞ்சு ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன லஞ்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட தொக்கு வகையிலும் ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நம்மளோட பிஸ்னஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம தொக்கு வகையில் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஷார்ட்ஸில் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். ஓகே, மேன்மேலும் உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப தேவை. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃபேமிலிஸ். ஓகே ஃபேமிலிஸ், நான் எப்படி கிரேவி செஞ்சேன்னு பார்த்தீங்களா? அது மாதிரி நீங்களும் ஒன் டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, பசங்களுக்கும் லஞ்சு கட்டிட்டு நானும் வந்து கடைக்கு கிளம்புறேன், அவங்களையும் ஸ்கூலில் விட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Bye bye.